Welcome to our channel. இன்றைக்கி குடைமிளகாய் முட்டை கிரேவி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, கறிவேப்பிலை, வெங்காயத்தை சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கி எடுத்துக்கரலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கு அப்புறமா சின்ன சைஸில் ஒரு தக்காளியை எடுத்து வதக்கி எடுத்துக்கிறலாம். இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த குடைமிளகாயை சேர்த்து குடைமிளகாய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து எடுத்துக்கிட்டு குடைமிளகாய் ஓரளவு வதங்கினதுக்கு அப்புறமா மிளகாய் தூளை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி எடுத்துக்கிறணும். இப்போது ஒரு முட்டையை இது கூட ஊற்றி எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கிட்டால் குடைமிளகாய் முட்டை கிரேவி ரெடி. லாஸ்ட்டாக இறக்கும்போது மிளகுத்தூளை சேர்த்து இறக்குனா ரொம்பவே அருமையான டேஸ்ட்டில் ஒரு கிரேவி ரெடி ஆயிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.